நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளவுஸ் நேரடியாக ஒருத்தவங்களை அளவெடுத்து எப்படி நம்ம கட் பண்ணுன்றதை, அளவு பிரித்து கட் பண்ணுன்றதை சொல்ல போகிறேன். அதாவது ஒருத்தவங்கள நேரடியாக நிறைய அளவுகள் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 5 அளவுகளே போதுமானது. அந்த அளவு வச்சே நம்ம ஒரு மார்பு சுற்றளவு வச்சு நம்ம ஒரு 4 அளவு பிரிச்சிடலாம். 4-5 அளவு நம்ம ப்ளவுஸில் பிரிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக ஒரு 40 சைஸ் அளவுள்ள ஒரு ப்ளவுஸு எப்படி நான் அளவு பிரித்து வெட்டுறேன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறவங்க இதை ரொம்ப ஈஸியாக நீங்கள் வெட்டி தச்சிடலாம். பாருங்கள், துணியை வந்து எப்பயும் போல் மடித்து போட்டுக்கலாம். அதாவது மடிப்பு பக்கம் உங்கள் பக்கமும் அந்த கரைப்பகுதி வெளிப்பக்கமும் இருக்கட்டும். பாருங்கள், கீழ்ப்பகுதி நான் வந்து பீஸ் வச்சு தைக்கிறதுனால ஒரு 1/2 இன்ச் மட்டும் துணி விடுறேன். நீங்கள் மடித்து தைக்கணும் அப்படின்னா ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு துணியை விட்டுடலாம். நாங்கள் உயரத்தை மார்க் பண்ணிக்கிறேன். 14 இன்ச் அளவுக்கு உயரத்தை மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கோடு போட்டுக்கோங்க. தையலுக்கும் சேர்த்து ஒரு 1/4 இன்ச் அளவு விட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்ட்ரு அளவை எப்படி பிரிக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஷோல்ட்ரு அளவு நம்மளுக்கு ஷோல்ட்ரு அளக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து அளக்கும் போது ஷோல்ட்ரு அளக்கவே தேவையில்லை. ஒருத்தவங்க நேரடியாக அளவு எடுக்கும்போது நீங்கள் உடம்பு சுற்றளவு இது 40 இன்ச்சு ப்ளவுஸ், அதாவது 40 அளவு உள்ளவங்களுக்கு எப்படி பிரிக்கிறேன்னு பாருங்கள். 40 6ஆல் வகுத்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் ஷோல்டரோட அளவு. நீங்கள் எந்த வித அளவு உள்ள ஒரு ப்ளவுஸுமே நீங்கள் 6ஆல் வகுத்தா அந்த ஆன்சர் வர்றது தான் ஷோல்டரோட அளவு. எல்லா ப்ளவுஸுக்குமே, அளவுள்ள ப்ளவுஸுக்குமே பாருங்கள், அந்த 6.4 வருது. 40 6ஆல் வகுத்தா அதை நான் அப்படியே ஷோல்டருக்கு வச்சுக்கிறேன். 6.4 வச்சுட்டு தையலுக்கு சேர்த்து துணி விட்டுறேன். மார்க் பண்ணி வச்சு பாருங்கள். அடுத்து கழுத்தோட அகலம். கழுத்தோட அகலம் பாருங்கள், அதே 40 அந்த உடம்பு சுற்றளவு வச்சு 12ஆல் வகுத்தா என்ன ஆன்சர் வருதோ அதுதான் கழுத்தோட அகலம். பாருங்கள், 3.4 வருது. 40 சைஸ் ப்ளவுஸுக்கு 3.4 கழுத்தோட அகலம்.
பாருங்கள், 3.4. நீங்கள் 3.5ஆகவே கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு இன்னாண்டவே நம்ம ஒரு 3.25 அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். துணியை விட்டு தைக்கிறதுக்கு துணியை விட்டு கரெக்டாக தைச்சோம்னா 3.5 வந்துடும். பாருங்கள், இப்போ ஆம்ஹோல் உயரம் நம்ம வந்து தனியாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஷோல்டரோட அளவு தான் ஆம்ஹோல் உயரம் வரும். அதே 6.5 இந்த ஆம்ஹோல் உயரம் வச்சிடுறேன். நம்ம அந்த பாயிண்டில் இருந்து தான் நம்ம உடம்பு சுற்றளவை பிரிக்க போகிறோம். நம்ம உடம்பு சுற்றளவு 40. அந்த 40 4ஆல் வகுத்தா என்ன கிடைக்குது? 10. அந்த 10 கூட 2 தையலுக்கு சேர்த்து 2 இன்ச்சு துணி விடுறோம். மொத்தம் 12 இன்ச்சு அளவு துணி இருக்குது. பாருங்கள், இந்த அளவை நம்ம அப்படியே மார்க் பண்ணிடலாம். ஆம்ஹோல் உயரம் எங்கே வச்சோமோ டாட்டு அங்கே, அதுக்கு நேராக நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து 10 இன்ச்சு கரெக்டாக வச்சு ஒரு மார்க் போட்டுடுறேன். அதுக்கப்புறம் தையலுக்கு 2 இன்ச்சு வச்சு மார்க் போட்டுடுறேன். பாருங்க, இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கரெக்டான அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. நம்ம தையலுக்கு சேர்த்து விட்ட துணியில் அங்கேருந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஆம்கோல் உயரம் வச்சோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த 6 இன்ச் அளவுக்கு ஒரு, அதாவது ஷேப் லைன் வரைகிறதுக்காக ஆம்ஹோல் அந்த வளைவு வரைகிறதுக்காக நம்ம இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க உயரத்தை. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஹோல் வளைவு எப்படி வரைகிறேன்னு பார்த்துக்கோங்க. 40 சைஸ் அளவுள்ள ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளோ ஆம்ஹோல் அந்த வளைவு வரைகிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு இல்லை 1.25 இன்ச்சு நம்ம விட்டுக்கலாம். ரொம்ப குண்டாக தெரிகிறாங்க அப்படின்னா 40 இன்ச்சிலே ஒரு 1.5 விட்டுக்கலாம். பார்க்க கொஞ்சம் சதை இல்லாதவங்களாக இருந்தால் ஒரு 1.25 வச்சுட்டு ஒரு வளைவு வரைஞ்சிட்டேன் பாருங்கள். அடுத்து கழுத்தோட உயரம் பாருங்கள், 8.5 இன்ச்சு இருக்குது. நான் 8.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிடுறேன்.
பாருங்கள், நான் அப்படியே வளைவு கழுத்தோட வளைவு ஒரு ரவுண்ட் நெக்குக்கு நான் வரைஞ்சிடுறேன். நீங்கள் அந்த வளைவு வரல அப்படின்னா நீங்கள் ஆம்ஹோல் பக்கம் எப்படி நம்ம பாக்ஸ் போட்டோமோ அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டு நீங்கள் ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஷேப் கோட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், ஒரு அரை இன்ச் அளவு தான் அந்த இடத்துல இருக்கணும். நம்ம கழுத்தோட அகலம் எவ்வளோ வேணுமோ, இப்போ இதை விட சின்னதாக வேணும்னா நம்ம ஒரு 3/4 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி சின்னதாக கழுத்து வெட்டிக்கலாம். இன்னும் அகலமாக வேணும் அப்படின்னா அந்த பாக்ஸ் போட்டதுக்கு அண்ணாண்ட ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி கொஞ்சம் கழுத்து அகலமாக வெட்டிக்கலாம். பாருங்க, பேக் பீஸை கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து நம்ம முன்பக்கம் வெட்ட போகிறதில் கையை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். அளவு வச்சு கையை வெட்டி எடுத்துகிட்டு மீதி இருக்கிற துணியில் அப்புறம் முன்பக்க அளவு வெட்டி எடுத்துக்கலாம். கை பாருங்கள், நான் அப்படியே அடித்து திருப்ப போகிறேன். லைனிங் ப்ளவுஸு இது லைனிங் துணின்றதுனால நான் அப்படியே அடித்து திருப்பிடுவேன். மேல் துணியில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் விட்டுக்கிறேன். நீங்கள் எம்மிங் பண்ணுறதா இருந்தால் ஒரு 1.25 இன்ச்சு நீங்கள் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கையோட நீளம் 9. நான் 9 மார்க் பண்ணிவிட்டு தையல் கொஞ்சம் துணி விட்டுக்கிறேன் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு. பாருங்கள், கையோட சுற்றளவு பாருங்கள் 12, 12ல் பாதி 6 வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம உயரம் எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம். நம்ம ஷேப் வரைகிறதுக்கான ஷேப் கோடு, அந்த கேப் லைன் ஒன்று சொல்லுவாங்க பாருங்கள், அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ உடம்பு சுற்றளவு 40 எடுத்தோம் இல்லைங்களா, கழுத்து பகுதிக்கு 12ஆல் வகுத்து அதே ஆன்சர் தாங்க. இந்த 3.4 தான் நம்மளுக்கு இந்த ஷேப் லைன். அங்கே கை கீழே அந்த வளைவு வரைகிறதுக்கான கோடு இங்கே தான் வரைய போகிறோம். கழுத்து பகுதியில் என்ன அளவு வருதோ அதுதாங்க இந்த ஷேப் லைனுக்கு கோட்டோட அளவு. பாருங்கள், 3.4, அதாவது 3.5ஆகவே நான் வச்சுக்கிறேன்.
நம்ம அளவு பிரிக்கும்போது கழுத்துக்கு என்ன அளவு வருதோ அதுதான் இந்த ஷேப் லைனுக்கான அளவே வரும் கைக்கு. இப்போ பாருங்கள், ஆம்ஹோல் அளவு 17. நான் அவங்கள அளந்தது 17 இன்ச்சு. இந்த 17 இன்ச்சுக்கு நேராக ஒரு அங்கே தான் வைக்க போகிறேன். ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ நான் அந்த ஆம்கோல் 17 இன்ச்சு, அதில் பாதி 8.5. இந்த 8.5 எப்படி வச்சு மார்க் போடுறேன் பாருங்கள். கரெக்டாக மேலே அந்த கிராஸ் லைனில் மேலே வச்சு 8.5 எங்கே வருதோ நான் அடியில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம இப்போ கை சுற்றளவுலேருந்து இந்த மார்க் பண்ண இடத்துக்கு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கரெக்டாக இது கரெக்டான கையோட அளவு. இப்போ நான் எப்படி வளைவு வரையணுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். நம்ம கையால் வரைஞ்சோம்னா நம்மளுக்கு வளைவு சரியாக வராது. அதனால் இப்படி ஒரு கிராஸாக ஒரு கோடை போட்டுட்டு பாருங்கள், மேலே 1 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் கோடு அங்கே 1 இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த கோட்டில் சென்டர்லேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிராஸ் அழகாக ஒரு வளைவு வரைஞ்சிக்கலாம். அது எதில் சேர்க்குறோம் பார்த்துங்க. மேலே 1 இன்ச்சு விட்டோன்னா அதில் போய் சேர்க்குறேன். கீழே 1 இன்ச்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே 1 இன்ச்சில் முடித்தோன்னா கரெக்டாக ஷேப் வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, ஒரு அர்க்கட் போட்டுக்கோங்க அளவுக்கு. சென்டர் பாயிண்ட்ரு நம்மளுக்கு அடையாளம் தெரியறதுக்காக ஒரு அர்க்கட் போட்டோம். இப்போ ஏற்ற இறக்கம் அப்படியே வச்சு வெட்டினீங்கன்னா சில நேரம் 3 துணியாக சேர்த்து வெட்டிடுவீங்க, 2 துணி எடுக்கிறது பதில். அதனால் நம்ம இப்படி பிரித்து போட்டுக்கலாம். பிரித்து போட்டு இந்த 2 துணி மட்டும் முன்பக்க ஏற்ற இறக்கம் வெட்டிக்கலாம். அதுலேயும் பாருங்கள், மேலே 1 இன்ச்சு வச்சுட்டு கீழே அந்த ஷேப் லைன்லேருந்து 1 இன்ச்சு வச்சு ஒரு அரை இன்ச்சு சென்டரில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு வெட்டிக்கலாம். முன்பக்கத்தை அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ கை வெட்டியாச்சு. இப்போ முன்பக்கம் எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். இப்படி கரைப்பகுதி இருக்கிற பக்கம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக தாராளமாக துணி கிடைக்கும்.
கரெக்டாக வச்சு நீங்கள் ஒரு அவுட்லைன் போட்டுக்கோங்க. பின்பக்க துணியை வெட்டின அந்த துணியை அப்படியே வச்சு ஒரு அவுட்லைன் போட்டுக்கோங்க. ஃபுல்லுமே அப்படியே வரைஞ்சிக்கோங்க. கழுத்து பகுதி மட்டும் நம்ம அளவு எடுத்துக்கலாம், மீதி எல்லாமே அப்படியே வரைஞ்சிக்கோங்க. வேறு எந்த அளவும் நீங்கள் மாற்ற வேணாம். இப்போ முன்பக்க அளவு எடுத்துக்கிறேன் பாருங்கள், 6 இன்ச்சுங்க. இந்த கரைப்பகுதியை நம்ம வெட்டிடலாம், மார்க் பண்ணி அதை வெட்டிடலாம். அது தேவையில்லாத பீஸ் நம்மளுக்கு. இப்போ 6.5 இன்ச்சுக்கு ஒரு வளைவு நான் கழுத்து வரைஞ்சிக்கிறேன் பாருங்கள். ரவுண்ட் நெக்கு வரைஞ்சிக்கிறேன். இதுலேயும் நீங்கள் வரலன்னா இதே மாதிரி பாக்ஸ் போட்டு நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் இருக்கிற பீஸை கரெக்டாக அப்படியே வரைஞ்சிக்கிறேன். இப்போ அப்படியே பேக் சைடு எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டு எப்படி வரைகிறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆம்ஹோல் முன்பக்கம் எப்பயுமே கொஞ்சம் பின்பக்கத்தை விட குழிஞ்சு தான் இருக்கணும். கொஞ்சம் உள்ளே வளைச்சி ஒரு அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் உள்ளே குழிஞ்சி வெட்டிடலாம். முன்பக்கம் பாருங்கள், அப்படியே வரைஞ்சி வச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச் அளவே போதுமானது தான். இப்போ பாருங்கள், இந்த முன்பக்க வளைவு நம்ம எப்படி வரைகிறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ சென்ட்ரு ஷோல்டரோட சென்டர்லேருந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம பின் சைடு அளவு எடுத்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு தான் நம்ம விட்டுருந்தோம் துணி பேக் சைடில். ஆனால் நீங்கள் 1 இன்ச்சு அளவு கணக்கு அது. அதனால் இது துணி விட்டதுனால நான் 1.25 இன்ச்சு அளவு வச்சுக்கிறேன். பாருங்க, அதுக்கு நேராக 1.25 இன்ச்சுக்கு நேராக இதையும் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மூணு பக்கம் அங்கேருந்து ஒரு 2 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் 2 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து ஒரு வளைவு கொடுத்துருங்க. அந்த 2 இன்ச்சு மார்க்லேருந்து இந்த 1 இன்ச்சு மார்க் அப்படி நேராக வளைவாக வரைஞ்சிக்கோங்க. இப்போ மார்பு சுற்றளவு நம்ம 10 இன்ச்சை கரெக்டாக ஒரு பேக் சைடில் வச்ச மாதிரியே இங்கேயும் மார்க் பண்ணிக்கிறோம்.
வச்சுட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது கரெக்டான அளவுன்னு தெரியறதுக்காக நம்ம கோடு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வெட்டி எடுத்துக்கலாம் முன் பக்கத்தை. நீங்கள் முன் கழுத்தும் அகலமாக வேணும்னா ஒரு 1/4 இன்ச்சு அடியில் பாக்ஸ் போடும்போது கிராஸாக வச்சு நீங்கள் அகலமாக வேணுனாலும் வெட்டிக்கலாம். பாருங்கள், முன்பக்கம் ஆம்கோல் பக்கம் எங்கே வளைவில் வரைஞ்சோமோ அதில் வெட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ அந்த முன்பக்க ஷேப் டாட் எப்படி வரைகிறேன்னு பார்த்துக்கோங்க. அளவு ஒரு 2.5 இன்ச்சே நம்மளுக்கு போதுமானது. 40 சைஸ்க்கு உயரம் 2.5 இன்ச்சு போதும். நீங்கள் அது டாட்டோட அகலத்தை பார்த்தீங்கன்னா 3 இன்ச் அளவுக்கு பிடிக்க போகிறேன். அதாவது அந்த சென்ட்ரு கோட்டுக்கு நண்டு 1.5 இன்ச்சும் அண்ணாண்ட 1.5 இன்ச்சும் வச்சு வரைஞ்சிக்கோங்க. கிராஸாக ஒரு கோடை போட்டுக்கோங்க. இப்போ இந்த டாட்டு பாருங்கள், கொக்கிப்பட்டி பக்கம் எப்படி பிடிக்கிறேன் எப்படி வரைகிறேன்னு பாருங்கள். 2 இன்ச் அளவு அந்த டாட்லேருந்து 2 இன்ச் அளவு கிராஸாக வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. 40 இன்ச்சு ப்ளவுஸுக்கு சென்டரில் 2-2 இன்ச்சு இடைவெளி இருந்தால் போதும். பாருங்க, அதுவே ஆம்கோல் பக்கம் ஒரு முக்கோண வடிவில் வச்சு ஒரு டிராயிங் பண்ணிக்கோங்க. வச்சு பாருங்கள், முக்கோண வடிவு ஃபுல்லுமே 3 பக்கமுமே 2-2 இன்ச்சு கரெக்டாக இருக்கணும் நம்மளுக்கு அளந்து பார்த்தீங்கன்னா. அப்போ தான் கப் ஷேப்பு கரெக்டாக வரும் உங்களுக்கு. 2க்கு கீழே இடைவெளி எதுவும் இருக்கக்கூடாதுங்க. 2 இன்ச்சு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் கப் ஷேப் கரெக்டாக வரும் 40 சைஸ்க்கு. பாருங்க, பின்பக்கம் முன்பக்கம் கையெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ பட்டி வெட்டலாம் பாருங்க. நான் பட்டியை கரெக்டான அளவுலாம் எதையும் எடுத்து வெட்ட மாட்டேன். இது உள்பட்டி ஷேப் தான், அதுலேயே நம்ம வெட்டின வளைவில் கரெக்டாக இருக்குது. அதை அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம் நம்ம.
நான் எப்படி பட்டி வந்து அளவு இல்லாமல் வெட்டி எடுத்தாலும் எப்படி அளவு வச்சு தைக்கணுன்றதை வீடியோ போட்டிருக்கேன். சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். பட்டி மட்டும் தனியாக எப்படி தைக்கணுன்றதை ஒரு வீடியோவை போட்டிருக்கேன் பாருங்கள். இதை பிடிச்சா நம்மளுக்கு கரெக்டாகவே வந்துடும் பட்டியோட சைஸ். இப்போ நம்ம பாடியோட ஆம்கோல் சைஸும் 17 இன்ச்சு வந்தது இல்லைங்களா, அதில் 8.5 கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அந்த தையலுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அது கீழ் அந்த டாட்டில் அந்த மார்க்லேருந்து பாருங்கள் 8.5 இன்ச்சு வருதா அப்படின்னு. ஆனால் இல்லைன்னா இப்போயே நம்ம கரெக்டான அளவு வச்சுக்கலாம். கரெக்டாக 8.5 வருது. இப்போ அதையே அந்த கையில் நம்ம ஷேப் வெட்டினோம் பார்த்தீங்களா, அந்த கை ஷேப்பும் இந்த ஆம்ஹோலோட அகலமும் ரெண்டும் பொருந்துதாக பார்த்துக்கோங்க. கரெக்டான அளவில் 8.5 இன்ச்சு ரெண்டுமே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக பொருந்துச்சுன்னா ப்ளவுஸ் தைக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வெட்டும்போதே அதை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ப்ளவுஸ் தைக்கிறது நம்மளுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லா பீஸையும் வெட்டியாச்சு. மீந்ததில் நம்ம கொக்கி பீஸ்லாம் இதில் எடுத்துக்கலாம். கழுத்து பீஸு கொக்கி பீஸ்லாம் இதில் எடுத்துக்கலாம். நான் இப்போ லைனிங் பீஸ் தான் வெட்டியிருக்கேன். இந்த மேல் துணியில் நான் அந்த அளவு வச்சு அப்படியே வச்சு வெட்டிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.